அண்ணன் seeman மேல இப்போ சமீப நாட்களாவே நிறைய விமர்சனங்கள் வருது. அதுல நீங்க பாத்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாளா வந்து ரஜினியை பார்த்ததுக்கு அப்புறமா சங்கின்னு சொன்னாங்க. இப்போ நேத்து விவாதத்துல திராவிட ஜீவா வந்து சைமன் செபஸ்டின்னு சொல்லிட்டு, உண்மையிலேயே அண்ணன் seeman அவர்கள் சங்கியா இல்ல சைமன் செபஸ்டினான அங்கியா?
இது அதாவது இது வந்து அவர் என்னவா இருந்தா உங்களுக்கு என்ன? திராவிட கட்சியை சார்ந்தவர்கள், திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் பெரியார்னு சொல்லிக்கோங்க, உங்களை நாங்க விமர்சிக்கவே இல்லை. எல்லாரும் பெரியார் மட்டும்தான் கூப்பிடணும் அப்படிங்கிறத நாங்க விமர்சிக்கிறோம். நாங்க அவ ஒருத்தவங்களுக்கு பேர் இருக்குன்னா அந்த பேரை குறிப்பிட்டு மேல் கோடிட்டு ஐயா பெரியார் அவர்கள் பெரியார் பெரியார் அவர்களும் நாங்க கோடிட்டு இருக்கோம்.
அவங்களுமே அப்படிதான் சரி சைமன் செபஸ்டின்னு சொல்றோம், உங்களுக்கு என்ன கஷ்டமா இருக்குன்னு கேக்குறாங்க.
அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு நான் கேக்குறேன்.
அதான் ஏதோ பாஸ்போர்ட் அந்த இதெல்லாம் எடுத்து காட்டுறாங்க.
நீங்க சும்மா ஏதாவது ஒண்ணுத்தை எடுத்துட்டு வந்து உருட்டுவீங்க. அதற்கு நீங்க அப்படியெல்லாம் நீங்க அது அவதூறு.
ரெண்டாயிரம் கோடி வந்து எனக்கு பேரம் பேசப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாரு. இருநூறு கோடி விட்டு வரதே பெரிய விஷயம்னா ரெண்டாயிரம் கோடி விட்டு வர்றது எவ்வளவு பெரிய விஷயம்ன்றாரு. இந்த செய்தி வந்து உதயநிதிக்கு சொல்லப்படுறதா இல்ல விஜய்க்கு சொல்றாரா?
நம்ம இங்க சமூகத்துல நல்ல ஒரு அரசியல் பிறக்கணும் அப்படிங்கறதுல பங்கெடுக்கணும். உங்ககிட்ட இருக்க லீஸ்ட் வெப்பனா இருக்கக்கூடிய வாக்குகளை சரியாக பயன்படுத்தணும். நீங்க இங்க இருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமிய சிக்கல்களுக்கும் பாஜக கொண்டு வந்த அத்துணை இஸ்லாமியர்களுக்கு எதிரான திட்டங்களுக்கு எதிராகவும் நாம் தமிழர் கட்சி நின்றுருக்கு.
ஆனால் seeman மேல இப்போ சமீப நாட்களாவே நிறைய விமர்சனங்கள் வருது. அதுல நீங்க பாத்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாளா வந்து ரஜினியை பார்த்ததுக்கு அப்புறமா சங்கின்னு சொன்னாங்க. இப்போ நேத்து விவாதத்துல திராவிட ஜீவா வந்து சைமன் செபஸ்டின்னு சொல்லிட்டு, உண்மையிலேயே அண்ணன் seeman அவர்கள் சங்கியா இல்ல சைமன் செபஸ்டினான அங்கியா?
இது அதாவது இது வந்து அவர் என்னவா இருந்தா உங்களுக்கு என்ன?
ம்.
அவர் என்ன அவர் என்னவா இருந்தா உங்களுக்கு என்ன?
இல்ல தமிழ்நாட்டுக்கு அது ஒரு பெரிய ஒரு புதிரா இருக்குல்ல, புரியாத புதிரா இருக்கு.
அவரோட பேரை வச்சு ஒரு பொது தளத்துல வந்து நீங்க விமர்சிப்பீங்க அப்படின்னா அதுதான் கழகத்தின் பாணி, அதுதான் அவர்களுடைய அவதூற கையில எடுக்கணும்.
ம்.
என்னைக்காவது கருத்தியல் ரீதியாக ரிப்ளை பண்ணணும் அப்படின்னா ஒண்ணும் இல்ல. எங்களுடைய இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் அஹ் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் ஈவேரா என்று பெரியாரை வந்து அவருடைய பெயரை வைத்து குறிப்பிட்டு பேசுகிறார்.
ஆமா.
ஒரு மேல்கோடிட்டு ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ஐயா பெரியார் அவர்கள் ஈவேராங்கிற பேரை வைத்து குறிப்பிடுகிறார்.
சரி, பெரியாருன்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன அவ்வளவு கஷ்டமா இருக்கு?
இல்ல பெரியாருன்னு சொல் பெரியார்னு சொல்லுவோம்.
அண்ணன் சீமானே பெரியாருன்னு தான் சொல்றாருல்ல.
பெரியாருடைய கோட்பாடுகள் நாங்க பெரியாரை விமர்சன பார்வையோட ஏற்கிறோம்.
இல்ல அவரு அவரு என்ன சொல்றாங்கன்னா,
நாங்க ஒண்ணும் அவரை வந்து வெறுக்கல. இவர்கள் இவர்கள் ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறது போல நாங்கள் ஒண்ணும் அவரை எதிர்த்து மட்டும் அரசியல் எதுவும் செய்யல.
ஈவேரான்னு சொன்னா சன் பரிவாரர்களுடைய குறியீடா இருக்கு, சன் பரிவாரர்களுடைய ராபின்சன்.
இப்ப உங்க பேர் என்ன சகோதரர்? ராபின்சன் சொன்னா நீங்க கோவப்படுவீங்களா?
கோபப்பட மாட்டேன்.
உங்களை நான் பெரியார் மட்டும்தான் சொல்லணுமா?
இல்ல இல்ல அவங்க பயன்படுத்துறாங்கல்ல.
ஆஹ் அவ்வளவுதான். இல்ல இது இல்ல இதுல இவ்வளவுதான் இருக்கு. நீங்க திராவிட திராவிட கட்சியை சார்ந்தவர்கள், திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் பெரியார்னு சொல்லிக்கோங்க, உங்களை நாங்க விமர்சிக்கவே இல்லை. எல்லாரும் பெரியார் மட்டும்தான் கூப்பிடணும் அப்படிங்கிறத நாங்க விமர்சிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ம். ம்.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
ம்.
நாங்க அவ ஒருத்தவங்களுக்கு பேர் இருக்குன்னா அந்த பேரை குறிப்பிட்டு மேல் கோடிட்டு ஐயா பெரியார் அவர்கள் பெரியார் பெரியார் அவர்கள் வந்து நாங்க கோடிட்டு இருக்கோம்.
அவங்களுமே அப்படிதான். சரி சைமன் செபஸ்டின்னு சொல்றோம். உங்களுக்கு என்ன கஷ்டமா இருக்குன்னு கேக்குறாங்க.
அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு நான் கேக்குறேன்.
அதான் ஏதோ பாஸ்போர்ட் அந்த இதெல்லாம் எடுத்து காட்டுறாங்க.
நீங்க சும்மா ஏதாவது ஒண்ணுத்தை எடுத்துட்டு வந்து உருட்டுவீங்க. அதற்கு நீங்க அப்படியெல்லாம் நீங்க அது அவதூறு. நீங்க ஒரு தனிநபர் மீது வைக்கக்கூடிய பொதுவெளியில வைக்கக்கூடிய அவதூறு.
ம்.
ஒருத்தருடைய பேரை நாங்கள் அப்படியே குறிப்பிடுவது உங்களுக்கு கஷ்டமா இருந்தது அப்படின்னா நீங்க உங்களுக்கு எப்படி வசதியோ அப்படி கூப்பிட்டுக்கோங்க. எங்களுக்கு என்ன உரிமை இருக்கோ அதை நாங்க அதை செய்வோம் அப்படிங்கறத நீங்க இதுல இருந்து புரிந்து கொள்ள வேண்டும்.
ம். ரெண்டாயிரம் கோடி வந்து எனக்கு பேரம் பேசப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாரு. இருநூறு கோடி விட்டு வரதே பெரிய விஷயம்னா ரெண்டாயிரம் கோடி விட்டு வர்றது எவ்வளவு பெரிய விஷயம்ன்றாரு. இந்த செய்தி வந்து உதயநிதிக்கு சொல்லப்படுறதா இல்ல விஜய்க்கு சொல்றாரா?
இல்ல நீங்க பார்ப்பீங்க, ஆஹ் நீங்க வந்து சும்மா நினைச்சிட்டு இருக்கீங்க. உண்மையாகவே இன்னைக்கு இன்னைக்கு ஆந்திராவுல சந்திரபாபு நாயுடு அவர்கள் யாரோட கூட்டணியில இருக்காங்கன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும்.
ம்.
அவருக்கு என்ன பேசப்பட்டதுன்னு தெரியும்.
ம்.
இன்னைக்கு ஆஹ் ஒரு இரண்டு விழுக்காடு வாக்கு வாக்கு பெற்றாலே முந்நூறு கோடி வேர்த்தான பார்ட்டி அப்படின்னு ஒரு முத்திரை இருக்கு, ஒரு பேச்சு இருக்கு.
ம்.
அப்படி பார்க்கும்போது நமக்கு எட்டு புள்ளி இரண்டு விழுக்காடு வாக்குகள் இருக்கு.
ம்.
அதே மாதிரி ஆஹ் நாம் தமிழர் கட்சி இவர்கள் சொல்வது போல வேற யாரு கூடயாவது கூட்டணி வைத்தோ இல்ல அவர்கள் சொல்லக்கூடிய தலைமையை ஏற்றுக்கொண்டோ இல்ல அவர்கள் சொல்லக்கூடிய தத்துவத்தை ஏற்றுக்கொண்டோ நாம இருந்தோம் அப்படின்னா எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போகுவோம் அப்படிங்கிற பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு நடந்திருக்கு.
ம்.
ஐயா திருமா அவர்களே சொல்லியிருக்கிறாங்க, அவங்களோட கட்சிக்கான வேல்யூ இவ்வளோ, எங்களை அழைக்கிறாங்க கூட்டணிக்கு சிஎம் கேண்டிடேட் அப்படின்னு அவரே அதுவே பதிவு செஞ்சிருக்காரு. அதே சமரசம் செய்து மத்த கூட்டணியில போனவருக்கு இரண்டு மூன்று விழுக்காடுகள் வாக்குகளை வைத்து அவர்களுக்கே அப்படி இருக்கும்போது எட்டு புள்ளி இரண்டு விழுக்காடு வாக்கு பெற்றவர்களுக்கு இது ஒண்ணும் பெரிய, நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
இல்ல யாருன்னு மென்ஷன் பண்ணலாம்ல.
மக்களுடைய வருமானத்தை வைத்து, மக்கள் கொடுக்கக்கூடிய வரிப்பணங்களை வைத்து, இங்க செய்யக்கூடிய ஊழல்கள் வந்து வைத்து, இங்க இருக்கக்கூடிய அரசியல் ஜாம்பவான்கள் ஆஹ் பணத்தை பத்தி நம்மளால என்னெல்லாம் முடியாது சகோதரர்.
ம். ம்.
இது it is very small number. உங்களுக்கு நான் சொல்றேன் உங்களுக்கு நான் சொல்றேன் இப்போ ஒரு முதலாளி, இப்ப வந்து அரசு வந்து ஒவ்வொருத்தர்கிட்டயும் பத்து ரூபா பத்து ரூபா வாங்கி ஒரு லட்ச ரூபா இல்ல பத்து லட்ச ரூபாய வந்து ஒரு ஆண்டுக்கு பிறகு வந்து கிடைக்கிறத கிடைக்கிறதுக்கு பதிலா ஒரு முதலாளி கிட்ட முன்கூட்டியே வாங்கிரும், எனக்கு நீ பத்து லட்ச ரூபாயை கொடு அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
அந்த முதலாளி என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், விலைவாசியை உயர்த்திக்கலாம், மக்கள் மீது மக்கள் மீது என்னத்தை வேணாலும் திணிக்கலாம், என்ன ப்ராடக்ட் வேணாலும் நீங்க செல் பண்ணலாம்.
ம்.
ஆனால் மக்கள் உழைப்பு, வரி, வருமானம் இது எல்லாத்தையும் அந்த அரசியல்வாதிகளுக்கும் இந்த முதலாளிகளுக்கும் இறைக்கணும். அந்த முதலாளிகள் அரசியல்வாதிகளை வாழ வைப்பார்கள். இப்படித்தான் அரசியல் நடக்குது. நம்ம பாக்குற நம்பர்ஸ், நம்ம உழைக்கிற உழைப்புக்கான ஊதியமோ வருமானமோ ரொம்ப ரொம்ப சொற்பம், அற்பம்.
ம்.
அதற்கு பின்னாடி ஒரு பெரிய என்ன சொல்றது ஹைஸ்டே நடக்குது உண்மையை சொல்ல போனா.
ம்.
அப்ப இந்த நம்பர்ஸ் எல்லாம் ஒண்ணும் பெரிய நம்பர்ஸ் இல்ல அரசியல்வாதிகளுக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும்.
இல்ல, யார் அந்த இருநூறு கோடி ரெண்டாயிரம் கோடி தரேன்னு சொன்னது?
அதெல்லாம் நம்ம வந்து தெளிவாக பேசணுங்கிற அவ ஆமா, இன்னைக்கு வெளிப்படையாகவே அவர்கள் தானே நம்மளை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
பாஜகவா அல்லது
அவர்கள் நமக்கு என்னென்ன மாதிரியான நெருக்கடிகள் கொடுத்திருக்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியும்.
ம்.
சின்னம் புடுங்கினதுல இருந்து எண்ணெய் சோதனையில இருந்து எத்தனையோ விஷயங்கள். அப்ப எங்களையே நீங்க பாஜகவின் பி டீம்னு சொல்லுவீங்க, அது ஒரு பக்கம் விடுங்க.
ம். ம்.
இப்படி எங்களுக்கான டிமாண்ட் என்பது அதிகமாக இந்த காலத்துல இருக்குது.
ம். அக்கா, நீங்க வந்து ஒரு இஸ்லாமியரா இருக்கீங்க. நம்ம அமரன் படம் பார்த்திருப்பீங்க, பார்த்தீங்களா அந்த படம்?
பார்த்தேன்.
அ உங்களுக்கு அந்த படம் பார்க்குறப்போ ரொம்ப புடிச்சதுங்களா? இல்ல பார்க்குறப்போ நல்லா இருந்ததுங்களா அந்த படம்?
இல்ல, நான் அது ஒரு பயோபிக்கா பாக்குறேன், அவ்வளவுதான். ஒரு பயோகிராஃபியா பார்க்கிறேன்.
ம்.
ஆனா காஷ்மீரனுடைய வரலாறு அரசியல் அப்படின்னு பார்க்கும்போது ஆஹ் அங்க ஒரு தேசிய இனத்துக்கான அரசியல் நடந்தது. அவங்க வந்து ஒரு தேசிய தேசிய இன விடுதலைக்கான ஒரு அரசியல் பண்ணாங்க.
ம்.
ஆனா மொத்தமாகவே வந்து ஆஹ் இங்க வந்து என்ன திணிக்கப்படுது அப்படின்னா மத அடிப்படையில தான் அவர்கள் பிரிந்து போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்கிற ஒரு முத்திரையை கொத்துறாங்க.
ம். ம்.
குறிப்பா இந்த டெரரிசம் போன்ற ஆஹ் ஒரு ஒரு வாதத்தை வந்து திணிக்கப்படுது. நம்ம பொதுவாக பொதுவாக மக்கள் மத்தியில ஒரு கருத்து திணிப்பு ஏற்படுது.
ம்.
இவங்க வந்து மத பிரிவினைவாதிகள் இப்படி எல்லாம் வந்து கருத்து திணிக்கப்படுது. ஆனால் பாகிஸ்தான் இங்க இருந்து பிரிஞ்சு போனாலும் பாகிஸ்தான் ஆரம்ப கட்டத்துல பிரிஞ்சு போகிறதுக்கு முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் மத அடிப்படை காரணமாக வைத்திருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது போன்ற காலத்துல ஃபஸ்லுல் ஹக் போன்றவர் வந்து இனத்தால நாங்க வந்து பிரிந்து போகணும்னு தான் கேட்டிருக்காங்க.
ம்.
அப்போ அதே மாதிரிதான் காஷ்மீரும் தங்களை வந்து ஒரு தேசிய இனமாக அடையாளப்படுத்தணும்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்படிப்பட்ட தேசிய இன விடுதலைக்காக பல தேசிய இனங்கள் போராடிட்டு இருக்கும்போது அதற்கு வேறு வேறு சாயங்களை பூசுவது வந்து இன்னைக்கு வந்து இயல்பாக இருக்கிறது. ஆனால் வேர் தேடி போனோம்னு சொன்னா எல்லாருமே வந்து மொழி வழியாக தேசிய இனங்களாக பிரியணும் அப்படிங்கிறதுக்கு தான் பல நாடுகள் பிரிஞ்சிருக்கு. அதற்கு எண்ணற்ற எண்ணற்ற உதாரணங்களும் நமக்கு முன்னாடி இருக்கு.
ம்.
அதனால அந்த படத்தை நீங்க பார்க்கும்போது அது ஒரு ரொமான்டிக் ஒரு ஆஹ் படமாக நீங்க எடுத்துக்கணுமே தவிர்த்து அதை வந்து ஒரு பயோபிக்காக எடுத்துக்கணுமே தவிர்த்து அதுல நிறைய வந்து அர்த்தங்களை கற்பிக்க அவசியம் அல்ல அப்படிங்கறத என்னுடைய பார்வை.
இல்ல, அதுல அந்த குழந்தைங்க கிட்ட கத்தி குடுக்குறது, இதெல்லாம் வந்து அதே போல இந்த இந்திய ராணுவத்த பத்தி எடுக்கிற படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, இஸ்லாமியருக்கு எதிரா சித்தரிக்கப்படுற.
அததான் நான் சொல்றேன் அதுதான் நான் சொல்றேன் அது திட்டமிட்டு செய்யப்படுறது
இல்ல, அது வந்து இப்ப பாகிஸ்தான் ராணுவத்தோட சண்டை போட்டாங்கன்னா ஏத்துக்கக்கூடிய விஷயம். அ அவர் வந்து சண்டை போட்டிருந்தாலும் ஏத்துக்கக்கூடிய விஷயம். ஆனா அமைப்புகள குறி வச்சு அவங்க எடுக்கிறாங்க. அமைப்பினுடைய தலைவர கொல்றது தான் டார்கெட்ன்னு பேசுறாங்க. ஒரு தலைவர் செத்ததும் இன்னொரு தலைவர் வந்து அத தலைமை ஏற்பாரு. அந்த தலைவர் வந்து பழி வாங்குவாருன்ற போன்ற கதைகளெல்லாம் பார்க்கிறப்ப நமக்கு அது இஸ்லாமியருக்கு எதிரா எடுக்கப்பட்ட ஒரு படம் தான்ற ரொமான்டிக் படமா இருந்தாலுமே அப்படித்தானே சித்தரிக்கப்படுது.
இல்ல. நம்ம அதை அப்படி எடுத்துக்கணும் தேவையில்லை. ஏன்னா இந்த இந்திய ஆர்மி மேலேயே நம்மளுக்கு வந்து நம்பிக்கை இல்லைன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
ம்.
ஏன்னா இந்த இந்திய ஆர்மி போய் தான் நம்மளுடைய ஈழ சொந்தங்களை அத்தனை பேரையும் வந்து கொன்றது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும்.
ம்.
இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு அன் கிளாசிஃபைட் யூகே அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து ஒரு ஆய்வு பண்ணிருக்கு. அதன் மூலமா நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா கீனி மீனி அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அது வந்து கூலிப்படை, அதாவது அந்த மர்சினரின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படியான ஒரு மர்சினரி தான். அப்ப அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்துல ஆஹ் குறிப்பாக ரா இருந்த அந்த காலகட்டத்துல, ஐபிகேஎஃப் எல்லாம் இருந்த அந்த காலகட்டத்துல அந்த கூலிப்படையை அவர்கள் இறக்கி அங்க ஆஹ் ராவுக்கு எதிராகவே வந்து பல இன அழிப்புகளை அவர்கள் செய்திருக்கிறார்கள்.
ம். ம்.
அப்ப ஒரு அரசியல் சூழல் இல்லாம வந்து ஒரு இன விடுதலை வந்து வாய்க்காது.
ம்.
ஒரு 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 நிலத்தை காக்க வேணும் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் எந்த நிலைக்கு வேணாலும் போகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆஹ் ஒரு சூழல் எல்லாம் இருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஆஹ் ஒரு நிலத்தை தன்வயப்படுத்திக் கொள்வதற்காக அவங்களுக்கு வந்து ஆஹ் நாடு வேணும் என்கின்ற காரணத்துக்காக அரசை சார்ந்தவர்கள் என்ன எக்ஸ்ட்ரீம்க்கு வேணாலும் போவாங்க அப்படிங்கிற ஒரு நிலை நிலைமை இருக்கும்போது இங்கேயும் அந்த சூழ்ச்சிகள் இருக்கு.
ம்.
ஒரு மதத்தை அடிப்படையாக வைத்து அவர்கள் டெரரிஸ்ட், அவங்க மதவாதிகள் அப்படிங்கிற ஆஹ் திணிப்பு எல்லாமே இருக்கு. அப்படி இருக்கும்போது அதே மாதிரி ஒரு திணிப்பை வந்து இங்க சமூகம் வந்து திணிச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த இந்தியன் ராணுவத்தின் மீதே நமக்கு பல நம்ம விமர்சனங்கள் அதிகமாக இருக்கு.
ம்.
காரணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய ரத்த உறவுகள் அங்க வந்து ஆஹ் காயம் பெற்று இல்ல பல துன்புறுத்தல்களுக்கு உட்பட்டு தான் அவர்கள் வந்து அங்க இறக்குறாங்க. ரொம்ப ஈஸி டெத் கிடையாது அவங்களது.
ம்.
அவங்களது வந்து வலி மிகுந்த டெத்து. செஞ்சோலையில வந்து பிள்ளைகள் வந்து எப்படி இறந்தாங்க அப்படின்னு தெரியும்.
ம்.
பாஸ்பரஸ் குண்டுகளை வந்து அவங்க மேல போடுறாங்க.
ம்.
அந்த பாஸ்பரஸ் குண்டினுடைய அந்த கெமிக்கலுடைய பாதிப்பு எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு தெரியும்.
ம்.
அது அது வந்து அப்படியே வந்து ஃபுல்லா அதை தோலையே வந்து எடுத்துரும். அந்த புகை மட்டும் இரு புகை வந்து மேல போச்சுன்னா அது அப்படியே அந்த சுவாசத்தின் வாயிலாக போறதுனால அது எவ்வளவு பெரிய சிக்கல்களை அணு அணுவா நம்ம வந்து சா சாகுவோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும்.
ம்.
அவ்வளவு கொடூரமான முறையில நம்மளுடைய ராணுவமே அங்க வந்து பல தாக்குதலை தாக்குதல்களை நடத்தி இருக்குது அங்க சிங்கள ராணுவத்தோட சேர்ந்து அப்படிங்கறனால பல விமர்சனங்களுக்கு உட்பட்டு தான் நம்ம வந்து இந்தியன் ஆர்மியை நம்ம பாக்குறோம். ஆனா இந்த படத்தை வந்து அவர்கள் அதை பிரதானமாக காண்பித்தார்களா இல்ல ரொமான்டிசைஸ் பண்ணி அந்த அந்த முகுந்த் என்கின்ற தனிநபருடைய பயோபிக்கை வந்து மேலோங்கி காமிச்சிருக்காங்களான்னா நான் இதைத்தான் மேலோங்கி பார்க்கிறேன். அவருடைய தனிப்பட்ட சாதனைகளாக அவர் எப்படி வந்து ஒரு ஒரு மிஷனையும் வந்து அக்கம்ப்ளிஷ் பண்றாரு அப்படிங்கறத நான் பார்க்கிறேன்.
ஆனா இஸ்லாமிய அமைப்புகள்லாம் அதுக்கு எதிரா பேசுறாங்க. அதுக்கு எதிரா போராடுறாங்க.
இல்ல, அது அவசியமற்றது என்னை பொறுத்த வரைக்கும். காரணம் என்ன அப்படின்னா நமக்கு வந்து இந்த சமூகத்துல நிறைய கருத்து திணிப்புகள் இருக்கு.
ம்.
நம்ம அதற்காக போய் நமக்கான வேலைகள் நிறைய இருக்கு. குறிப்பா இஸ்லாமிய மக்கள் வந்து இந்த சமூக அக்கறை கொள் கொள்ளணும் சரி, ஆனால் இங்க வெறுப்புகளை வந்து நம்ம வந்து அதுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய புரிதல்.
ம்.
ஏன்னா கடந்த காலத்துல இப்படி பல பல திரைப்படங்கள் வந்திருக்கு. காஷ்மீர் ஃபைல்ஸாக இருக்கட்டும், இல்ல விஸ்வரூபத்துல வந்து விஸ்வரூபத்தை யாருமே எதிர்க்கல, எங்களுடைய கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர்கள் தான் எதிர்த்திருக்கிறாங்க.
ம். ம்.
ஆஹ் அந்த மாதிரி ஆஹ் காஷ்மீர் ஃபைல்ஸா இருக்கும், கேரளா ஸ்டோரியா இருக்கட்டும், இப்படி பல படங்களை நாம எதிர்த்திருக்கோம்.
அதான் எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே எதிர்த்துட்டு
அப்படி பார்த்தா இது எல்லாத்துலயுமே வந்து இஸ்லாமியர்கள் எதிர்த்திருக்கிறாங்கன்னா இல்ல இங்க இருக்கக்கூடிய எந்த இஸ்லாமியர்களும் விஸ்வரூபம் படத்தெல்லாம் எதிர்க்கலையே.
எதிர்க்கல.
அதனால அதனால நீங்க வந்து படத்தை படமாக பார்த்துட்டு விட்டுருணுமே தவிர்த்து அது அது இல்ல நம்மளோட வேலை வேலை இஸ்லாமியர்களுக்கும் இது பொருந்தும் தானே, அது இல்ல நம்மளுடைய வேலை.
ம். ம்.
நம்ம இங்க சமூகத்துல நல்ல ஒரு அரசியல் பிறக்கணும் அப்படிங்கிறதுல பங்கெடுக்கணும், உறுதியாக அதுல பங்கெடுக்கணும்.
ம்.
அதற்கான நமக்கு நான் என்ன சொல்றது, உங்ககிட்ட இருக்க லீஸ்ட் வெப்பனா இருக்கக்கூடிய வாக்குகளை சரியாக பயன்படுத்தணும்.
ம்.
தொடர்ச்சியாக நம்மள நம்ம வந்து ஆஹ் இவர்கள் தான் சரியானவர்கள் நம்பிட்டு இருக்கவங்க சரியானவர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு ஆய்வை மேற்கொள்ளணும். எல்லா விஷயத்திலும் நீங்க ஒரு பாண்டர் பண்ணணும், ஒரு ஆராய்ச்சி செய்யணும்.
ம்.
இவர்கள் நமக்கானவர்கள் தான், நமக்கா நமக்கானவர்கள் தானா அப்படிங்கிறத பார்க்கணும். எதற்கு நீங்க இங்க இருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமிய சிக்கல்களுக்கும் பாஜக கொண்டு வந்த அத்துணை இஸ்லாமியர்களுக்கு எதிரான திட்டங்களுக்கு எதிராகவும் நாம் தமிழர் கட்சி நின்றுருக்கு.
ம்.
அப்படி இதையெல்லாம் நீங்க ஃபேக்டர்ஸா வச்சு உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஹையஸ்ட் வெப்பனான வாக்குரிமை என்பதை சரியாக பயன்படுத்திக்கணுமே தவிர்த்து தேவையற்ற விஷயங்களை நம்ம தலையிடணுங்கிற அவசியம் இல்லை.
அண்ணன் மீது ரொம்ப மதிப்பு கொண்டிருக்கிற அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் வந்து நம்ம கிட்ட கொடுத்த பேட்டியிலே சொல்றாரு, இன்னும் கூடுதலா அவர் வந்து அண்ணன் எங்க போட்டி போடுவாரோ அங்க போய் நான் அவருக்கு பரப்புரை பண்ணுவேன்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் பேசுவாரு. அவர் வந்து அண்ணன் இதை தவிர்த்திருக்கலாம், ஆஹ் இப்போ ஈழத்துல வந்து அந்த பழைய முகுந்தன் அகந்தன் போன்ற யாராவது ஒருத்தர் இந்திய இராணுவத்தினால போய் அங்க இருந்திருக்கலாம், அது பண்ணியிருக்கலாம், அவருக்கு எடுத்த படத்துக்கு நான் வாழ்த்து சொன்னா அண்ணனால இதை ஏத்துக்க முடியுமான்ற அவருடைய வலி உயர்ந்த வார்த்தைகளை சொல்றாரு.
இல்ல இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி ஆஹ்
அது மட்டும் இல்லாம அது மட்டும் இல்லாம இந்திய ராணுவத்தோட ஒரு பக்கத்தை காட்டுறவங்க இன்னொரு பக்கத்தை ஏன் காட்டல? ஈழத்துல நடந்த பெண்களை கற்பழிச்சதா இருக்கட்டும், இங்க காஷ்மீர்ல பண்ணதா இருக்கட்டும், அதை காட்டாம இவங்க போறாங்களே, ஒரு வரலாறுனா ரெண்டுத்தையும் தானே காட்டணும் அப்படின்னு பேசுறாங்க.
இல்ல படத்தை இப்ப நாம எடுக்கிறோம் அப்படின்னா இந்த விமர்சனங்களையோ இந்த கருத்துக்களையோ நம்ம எடுத்துக்கலாம். ஆனா படத்தை எடுத்தவர்கள் நாம இல்ல.
இல்ல தவிர்த்திருக்கலான்றாரு, வாழ்த்து சொன்னதை தவிர்த்திருக்கலாமே, வாழ்த்து சொன்னதுனாலே.
இல்ல இப்ப பாருங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி அதிகார வரைவுல என்ன இருக்கு அப்படின்னா, திரைத்துறையினுடைய ஆஹ் திரையை திரைத்துறையை சார்ந்த இயக்கங்களா இருக்கட்டும், அதை சார்ந்த வேலைகளா இருக்கட்டும், அதையும் அரசு பணியாக எடுத்து நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிறது ஒரு ஆட்சி வரைவினுடைய ஒரு பக்கம், ஒரு அங்கம்.
ஆமா. ம். இருக்கு. ம்.
அப்படி இருக்கும்போது அண்மை காலங்களா நீங்க பாத்துட்டு இருப்பீங்க, எப்படி குருதி கொடை வந்து பாசறை வந்து பல லட்சம் யூனிட்டுகளை வந்து குருதியை வந்து தானமாக வந்து கொடையாக வந்து எல்லாருக்கும் வந்து கொடுக்குதோ, எப்படி சுற்றுச்சூழல் பாசறை வந்து ஆட்சி அதிகாரம் வருவதற்கு முன்னா முன்பே வந்து சூழலியல் காக்க வேணுங்கிற ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை முன்னெடுக்குதோ, பல கோடி பணி திட்டம் போன்ற இந்த திட்டங்களுக்கு இன்னைக்குல இருந்து விதையை வந்து விதைக்கிறார்களோ, அப்படி ஆஹ் இதற்கும் வந்து இன்னைக்கு நல்ல படங்களை வந்து ஆதரிக்கணும், அவர்களை வந்து ஆஹ் தட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற இந்த நோக்கத்தோட ஆஹ் இந்த இதை பார்க்கப்பட்டதை தவிர்த்து இதுல வந்து ஆஹ் இன்னைக்கு விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய இயக்குனர்களும் ப்ரொடியூசர்ஸும் அதிகம்.
ம். ம்.
அவர்களை வந்து கொஞ்சம் கை கொடுத்து தூக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. அந்த பார்வையில பல படங்களை வந்து seeman அவர்கள் வந்து
கமலஹாசன் வந்து விளிம்பு நிலையில இருக்காருங்களாக்கா?
இல்ல இல்ல நான் அவரன்னு சொல்லல, அவரன்னு நான் சொல்லல.
கமலஹாசன் தான் ப்ரொடியூசர்.
நான் பொதுவாக நல்ல படங்கள் இல்ல நல்ல கதா நல்ல ப்ரொடக்ஷனை இல்ல நல்ல இயக்கங்களை ஆஹ் சில தமிழ் இயக்குனர்களை உங்களுக்கு தெரியும், நந்தன் படத்துக்கும் நாங்க வந்து வாழ்த்து தெரிவிச்சு நம்ம வந்து போட்டிருந்தோம்.
ம். ஆமா.
அவர்களுக்கான பாராட்டு விழாவை கூட எடுத்தோம். அந்த வரிசையில சகோதரர் சிவகார்த்திகேயன் அவர்கள் ஒரு ஆஹ் வளர்ந்து வரக்கூடிய நடிகராக இருக்கிறார் அப்படிங்கும்போது அவர் விருப்பப்பட்டு நம்மள படத்துக்காக பார்க்க சொல்றார். எங்களை மட்டும்தான் கூப்பிட்டாங்களா சொல்லுங்க?
ம். ம்.
கமல்ஹாசனுடைய ப்ரொடக்ஷன் எங்களை மட்டும்தான் பார்த்து பார்க்க வச்சுச்சா?
இல்ல முதல்வர் போனாரு, எதிர்கட்சி தலைவர் போனாரு.
யாரெல்லாம் பார்க்க வச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
அப்ப அதையும் நம்ம பார்க்கணும். அதையும் நமக்கு அவங்க வாங்கன்னு கூப்பிடும்போது அவங்கள பாராட்ட வேண்டியது ஒரு நல் ஒரு நல்ல இணக்கமா ஒரு ஒரு நல்ல செயலா பார்க்கணுமே தவிர்த்து அதை தாண்டி நீங்க அதுல ஒரு அரசியல் கற்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ம். இப்போ இருபத்தாறு தேர்தலுக்கு எந்த அமைப்புகளெல்லாம் கூட இணைச்சுக்கிட்டா நல்லா இருக்கும்ன்றப்போ தடா ரஹீம் அவர்கள் வந்து என்னை அண்ணன் கூப்பிட்டாருன்னா நான் வருவேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் அந்த இதுவும் சொல்றாரு, எனக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு, அண்ணன் அழைச்சாருன்னா நான் கண்டிப்பா போவேன், அவருக்கு நான் ஆதரவு கொடுப்பேன்றாரு. அண்ணன் கூப்பிடலாம்ல?
இல்ல, சகோதரர் ஐயா தடா ரஹீம் அவர்களுக்கும் என்னுடைய தந்தை தமிழ்முகம் ஷாலாமிதி அவர்களுக்கும் நெருங்கிய நட்பு இது வரைக்கும் இருந்திருக்கு.
ம்.
ஆஹ் அவங்களுக்கு எப்பவுமே இப்ப வந்து யாரெல்லாம் நாம் தமிழர் கட்சியை வந்து கொள்கையை ஏற்றுக்கொண்டு அவங்க வந்து உண்மையானவே உண்மையாகவே ஒரு மாற்று அரசியலை வந்து ஆஹ் மலர செய்வாங்க, அவங்க உண்மையாகவே இந்த மக்களை ஆஹ் பேரன்பு கொண்டு நேசிக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்களோ அவங்களும் எங்களோட சேர்ந்து பயணிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே எங்களுக்கு வந்து என்ன சொல்றது welcome இருக்கு, அவங்களுக்கான வரவேற்பு இருக்கு.
இல்ல, அவங்க ஒரு கட்சியினுடைய தலைவருக்கு அவரு. அதுவும் இல்லாம அண்ணன் ஐ- பழனி பாபாவோட இருந்தவர் அவரு.
ஆமா ஆமா, இல்ல பேசிட்டு தான் இருக்காங்க. இல்ல அப்படியெல்லாம் இல்ல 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 அதுதான், அதெல்லாம் பேசிட்டு தான் இருக்காங்க, பேசிட்டு தான் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வரவேற்பு இருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம்.
யாரையும் நம்ம ஒதுக்கி நீங்க உடன்பிறப்புன்னு சொன்னாலும் சங்கின்னு சொன்னாலும் அவங்களுக்கும் சேர்த்துதான் நம்ம அரசியல் செஞ்சுட்டு இருக்கோம்.
ம்.
நாங்க மக்கள்னு சொல்ல சொல்றது வெறும் தமிழ் தேசிய ஆதரவாளர்களா இல்ல, எல்லோருக்குமான அரசியல், அனைத்து உயிர்களுக்குமான அரசியலுங்கும் போது இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
பிற மொழி பேசுபவர்களுக்கும் சேர்த்து தான் அரசியல் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
அவர்களுக்கான விழிப்புணர்வையும் சேர்த்து தான் கொடுத்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இவங்க வேண்டாம் அவங்க வேண்டாம்னா நம்ம அரசியல் பண்ணல. எல்லோருக்கான வரவேற்பும் நாம் தமிழர் கட்சியில இருக்கு. குறிப்பா அவர்களுக்கான விழிப்புணர்வும் இருக்கு, அவர்களுக்கான முக்கியத்துவமும் நீங்க கொடுக்கப்படும் அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம். நிர்வாகிகள்லாம் நிறைய பேர் வெளியேறாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் பெண் நிர்வாகிகள் வந்து எனக்கு வந்து தொகுதியில எட்டு பொறுப்புல நாலு பொறுப்பு ஏதாவது சரிக்கு சமமா வேணும்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அது இல்லாம மாவட்ட செயலாளர் இது வரைக்கும் எத்தனை மாவட்ட செயலாளர்கள் வந்து பெண்கள் இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க நாம் தமிழர் கட்சியில?
இல்ல, நாம நீங்க வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரோல்ஸ்ல சொல்றீங்க, உண்மையா அது வேணும் தான்.
ம்.
ஆனால் அந்த புரட்சியை நோக்கிய பயணத்தில் நாம் தமிழர் கட்சி இருக்கு.
ம்.
இது வரைக்கும் எந்த கட்சியும் அந்த மாற்றத்தை செய்யல, இது வரைக்கும் எந்த கட்சியும் அதற்கான முயற்சியை கூட செய்யல.
இல்ல, மற்ற கட்சியில ஒருத்தர் ரெண்டு பேராவது இருக்காங்க.
இதுவரைக்கும் பெண்ணியம் பேசி இருங்க, இதுவரைக்கும் பெண்ணியம் பேசி வந்த கட்சிகள் ஆஹ் அந்த மாதிரி கட்சிகள்ல நீங்க பெண்கள் என்று அடையாளப்படுத்தக்கூடியவர்கள் வெறும் சொ வெறும் ரொம்ப ரொம்ப சொற்பம், ரொம்ப ரொம்ப சொற்பமானவர்கள்.
ஆனா நாம் தமிழர் கட்சி இவ்வளவு பேசுறோம். ம்.
திமுக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அம்மையார் கனிமொழி அவர்களை தவிர்த்துட்டு, அம்மையார் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களை தவிர்த்துட்டு வேற யாரும் உங்களுக்கு பெருசா தெரியாது.
ம்.
உங்களுக்கு தெரியுமா ஏதாவது மாவட்ட செயலாளர் தெரியுமா? எனக்கு தெரியாது.
ம்.
சோ இப்படி அதிமுகவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தார்கள். அப்ப வந்து ஆஹ் மாவட்ட ஆட்சியர் பொறுப்பு, இந்த மாதிரி இந்த உள்ளாட்சி மன்றங்கள் பொறுப்பு பொறுப்புகள்ல பெண்களுக்கான சம விழுக்காடு எல்லாம் ஒரு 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 சீர்திருத்தத்தை கொண்டு வந்தாங்க.
ம்.
ஆனால் அந்த காலகட்டத்திலும் எப்படி இருந்தது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய கணவன்மார்களோ அங்க இருக்கக்கூடிய அவர்களுடைய சகோதரர்களோ இப்படித்தான் அவங்க வந்து முடிவுகளை எடுக்க முடியும். கையெழுத்து போடக்கூடிய ஒரு சாமானிய பெண்ணாக மட்டும்தான் அங்கேயும் அன்னைக்கும் இருந்தாங்க.
ம்.
முழுமையான ஒரு பெண்ணிய விடுதலை வந்து இந்த கட்சிகள் எல்லாம் வந்து ஏற்பட்டிருக்கா அப்படின்னா இல்ல. ஆனால் அதுல இருந்து மாறி உண்மையாக மாற்றுன்னு சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சியில நாம் தமிழர் கட்சியினுடைய தேர்தல்கள்ல உள்ளாட்சி தேர்தலா இருக்கட்டும், சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தல்களாக இருக்கட்டும், எல்லா தேர்தல்கள்லையும் சம வாய்ப்புகளை நாம் தமிழர் கட்சி வழங்கியிருக்கு.
இல்ல, அதுலயுமே அப்படித்தானே பேச்சு அப்படித்தானே வருது. அவர் மாவட்ட செயலாளரோட மனைவி நிக்கிறாங்க, தொகுதி செயலாளரோட மனைவி நிக்கிறாங்க, அப்படித்தானே வருது.
நிக்கிறாங்க.
ம்.
ஆனா அவங்களுக்கு முழுமையான சுதந்திரமும் உரிமையும் கொடுக்கப்படுதுல.
ம்.
அவங்க அவங்களுடைய ஆஹ் என்ன சொல்றது, அவங்க டெசிஷன் அவங்க எடுக்கலாம்ல.
ம்.
அப்படியான சுதந்திரம் நாம் தமிழர் கட்சியில கொடுக்கப்படுதுல்ல, அதை நீங்க பார்க்கணும். இன்னைக்கும் கட்சியினுடைய முக்கிய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரோல்ஸ் பெண்கள் இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு ஒரு பாசறை அப்படின்னா இந்த பாசறை ஒரு ஒரு சமூக வலைத்தள ஊடகமா ஊடக பிரிவா அப்படின்னா உங்களுக்கு தெரியும், சுனந்தா தாமரை செல்வம் என்பவர் நம்மளுடைய ஊடக பிரிவினுடைய தலைவராக இருக்கிறாங்க.
ஐடி விங்ல இருக்காங்க. ம்.
சுற்றுச்சூழல் பாசறை அக்கா அக்கா ஆஹ் வெண்ணிலா அவர்கள் இருக்கிறாங்க.
வெண்ணிலா இருக்காங்க. ம்.
அப்படி இளைஞர் பாசறையா அங்க யாருமே இல்லை, வேற ஆண்கள் ஆண்களுக்கு மட்டும் நான் ஒரே ஒரு பெண்மணி தான்.
ம்.
அப்படி இருக்காங்க, பெண்கள் இருக்கிறாங்க, வருவாங்க போவாங்க, இப்படியே இருந்துட்டு இருக்கு. சோ இப்படி இருக்கு இருக்க இருக்கக்கூடிய இடத்துல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரோல்ஸ் குறிப்பா ஆஹ் என்ன சொல்றது, அங்க துளி போன்ற கிரவுட் ஃபண்டிங் போன்ற இந்த மாதிரி திட்டங்களுக்கும் பெண்களுடைய பங்களிப்பு, பெண்களுக்கான ரோலும் ரெஸ்பான்சிபிலிட்டியும் அங்க அதிகரி அதிகரிக்குது. நீங்க அந்த மாதிரியான ஒரு புரட்சியை நோக்கி, ஒரு ரெவல்யூஷனை நோக்கி நாம் தமிழர் கட்சி பயணிக்க பயணிச்சுட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஒரு சோசியல் என்ஜினியரிங்கை வந்து நாம் தமிழர் கட்சி கட்டமைச்சிட்டு இருக்கு. இதை மாதிரி வேற எந்த கட்சியும் நீங்க சொல்ல முடியாது.
ம்.
அதுவே மாவட்டம், ஒன்றியம் இந்த லெவல்ல வரும்போது பெண்களுக்கும் வாய்ப்பு இருக்கு. பெண்கள் இப்பதான் வர தொடங்கி இருக்கிறாங்க. வர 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 அவங்க அரசியல் படுத்தப்பட, அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட ஏற்பட அவர்களுக்கான வாய்ப்பும் வழங்கப்படும்.
ம்.
அவங்களுக்கு எந்த தடையும் இல்லை. சும்மா நாங்களே எங்களுக்குள்ள ஒரு வட்டத்தை போட்டுட்டு எங்களை இவங்க கூப்பிட மாட்டாங்க, அவங்க கூப்பிட மாட்டாங்க, எங்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஏற்புடையது கிடையாது இல்ல. யாருக்கெல்லாம் துணிவு, விருப்பம், அவர்களுக்கு பண்ண முடியுங்கிற உறுதி, ஆற்றல் இருக்கிறதோ அவர்களுக்கான பொறுப்புகள் வழங்கப்பட்டுட்டு தான் இருக்கு.
ம்.
சும்மா பொறுப்பை வாங்கிட்டு நான் உட்கார்ந்துகிட்டு இருப்பேன் அப்படிங்கிறவங்களுக்காக இங்க பொறுப்பு கொடுக்கப்படுறதில்ல. ஆற்றல் மிக்க பொறுப்பாளர்களுக்கு, ஆற்றல் மிக்க களப்பணியாளர்களுக்கு அவங்க அவங்களுக்கு என்னென்ன அங்கீகாரம் கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு தான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி இருக்கு. அதெல்லாம் சும்மா நீங்க மறுத்து கடந்து விமர்சிச்சுட்டு போக முடியாத காரணம் இது வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு சீர்திருத்தத்தை, ஒரு மாற்றத்தை எந்த கட்சிகளும் கொண்டு வந்ததில்லை. நாம் தமிழர் கட்சி செய்துட்டு இருக்கு.
சில பேர் சொல்றாங்க, அது வந்து வேணும்னே பேசப்பட்ட ஒரு சொல்லாடல் தான், அதுக்கு seeman அவர்கள் பதில் அளிப்பாருன்னு அவங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு ஒரு சலசலப்பை ஏற்படுத்துறதுக்காக திராவிடர் கழகத்தை சார்ந்தவங்கலாம் நிறைய பேசுறாங்க.
இல்ல, அவங்களுக்கு பேசுறதுக்கு ஒரு பொருள் வேணும்.
இல்ல கண்டென்ட்டே.
சும்மா நாம் தமிழர் கட்சியை பிளவுபடுத்தணும், அவங்களுக்குள்ள ஒரு சண்டை போடணும், அவங்க குடும்பம் விரிசல் அடையணும், ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி நாம் தமிழர் குடும்பத்துக்குள்ள ஏதாவது சர்ச்சை ஏற்பட்டது அப்படின்னா முதல்ல எடுத்து கொண்டாடுறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய உடன்பிறப்புகள் தான்.
ம்.
அது அவர்களுடைய கல கழக பாணி, அது அவர்களுடைய வழக்கம், அது அவர்களுடைய நடைமுறை அப்படிங்கறனால அதுல வியப்புக்கு இடம் இல்லை. ஆனால் எங்களுக்குள்ள ஒரு பிணக்குகளை ஏற்படுத்தக்கூடிய ஆஹ் செயல்களை நீங்க செஞ்சாலும் எங்களுக்கு சரி எது தவறு எது அப்படின்னு தெரியும். எங்களுக்குள்ள அது பிரச்சனைனா எங்களுக்குள்ள சரின்னா நாங்க எங்களுக்குள்ளேயே அதை தீர்த்துப்போம்.
ஏற்கனவே உங்ககிட்ட கேட்டிருந்தேங்க, இருபத்தி நாலு தேர்தலில் வந்து நீங்க போட்டி போடுறதா இருந்தது, பின்பு அது ஏதோ சர்ச்சை காரணமாக வேற ஒரு ஆள் நின்னாங்க. இப்ப இருபத்தாறு தேர்தலில் நீங்க எங்க போட்டி போடுவீங்கன்னு ஏற்கனவே கேட்டிருந்தேன். இருந்தாலும் நீங்க திரும்ப சொல்லுங்க, எந்த தொகுதியில நீங்க போட்டி போடுவீங்க? போட்டி போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அறிவிப்பு வந்து வெளிவரும், அப்போது உங்களுக்கு தெரியும். நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் போட்டியிடுறேன்னா
இல்ல எண்பது வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க, நீங்க அறிவிக்கலாம்ல, எங்கன்னு சொல்லலாம்ல?
அந்த எண்பது வேட்பாளருக்குள்ள நான் வர்றது சரின்னு நினைக்கிறீங்களா?
ஆ, சரியா தான் இருக்கு.
சரின்னா சரியாக வேண்டியதுதான்.
ஏன்னா இளைஞராகவும் இருக்கீங்க, ஒரு பெண்ணாகவும் இருக்கீங்க, அதனால வாய்ப்பு நிறைய இருக்கும்ல, அதனால கேட்குறோம்.
ஆமா, வாய்ப்புகள் கட்டாயமா இருக்கும். ஏன்னா வெறும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கு. அதே மாதிரி வெறும் நாடாளுமன்றம் வரும்போது வெறும் நாற்பது தொகுதிகள் இருக்கும்போது ஆற்றல் மிக்கவர்கள் அதிகமாக இருக்காங்க நாம் தமிழர் கட்சியில.
ம்.
அதை நம்ம எல்லாத்தையும் கவனத்துல இருக்கணும். ஃபேக்டர்ஸ் அந்த பேராமீட்டர்ஸ் எல்லாத்தையும் பார்க்கணும். அதனால பார்ப்போம். இன்னும் தேர்தலுக்கு பதிமா பதினைந்து மாதங்கள் இருக்கு. உறுதியாக அதை பத்தி சிந்திப்போம்.
ம். சமகால அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றிக்கா. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி, நன்றி.